அடிக்கிற வெயிலுக்கு தர்பூசணி வாங்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். தர்பூசணி சாப்பிட்டுட்டு அந்த தோலை நம்ம வீசிடுவோம். அந்த மாதிரி தோலை நம்ம வீசாமல் ஒரு கூட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் கட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகா, தக்காளியெல்லாம் கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நம்ம குக்கரில் போட்டு வச்சுக்கலாம். இது கூட ஒரு ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு தர்பூசணி தோல் இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போட்டு ஒரு கட்டி பெருங்காயத்தூள், இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, தர்பூசணி தோல் கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையுமே போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு கப்பு தேங்காய், ஒரு கால் முடியில் கம்மியாக இருக்கும். சின்ன வெங்காயம் தான் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் போடுங்க. நான் ஒரு கால்வாசி பெரிய வெங்காயம் போட்டுக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகா, காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையுமே தேங்காய் கூட வச்சு அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவையும் போட்டு அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இது கொதிக்கிறதுக்குள்ளார பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துடுங்க. நல்லா வெந்துடும். வெந்துருச்சு. இப்போ இது அப்படியே நல்லா கொதிக்கட்டும். அப்படியே சிம்மில் வச்சே கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம பக்கத்து அடுப்பில் தாளிச்சிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிங்க, இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த கூட்டுக்குமே தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு, உளுந்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, பெரிய வெங்காயம் ஒரு பாதி பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கோங்க. நல்லா தாளித்து கொட்டிட்டு கடைசியாக மல்லி இலை தூவி இந்த கூட்டில் கொட்டிட்டிங்கன்னா இது சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். சாதத்தோடு போட்டு பிசைஞ்சி சாப்பிட்டுக்கலாம். ரசம் வச்சுட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான கூட்டு ரெடி.